வேலவா வேலவா வேல் முருகா வா வா.
வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா,
வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா,
ஹே வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா,
வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா,
தேவ குஞ்சரி மணாளா,
தேவ குஞ்சரி மணாளா,
தேவ குஞ்சரி மணாளா,
தேவ குஞ்சரி மணாளா,
ஹே வண்ணமயில் வாகனா முருகா முருகா,
வர்ணமயில் வாகனா முருகா முருகா,
ஹே வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
வர்ணமயில்.
என் பேர் சரளாங்க. நாங்கள் ரெட்ஹில்ஸ்லேருந்து வரோம். நான் ஐயாவை வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாட்டி அவர்கிட்ட ஃபோன் போட்டு இது மாதிரி ஐயா வரதா இருக்கேன் அப்படின்னேன். அவங்க இப்போ வியாழன் வெள்ளியெல்லாம் கொஞ்சம் கொரோனாவால் நம்ம நிப்பாட்டி வச்சுருக்கோமா, ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் பார்ப்பேன். எனக்கு கொஞ்சம் வீட்டில் பாப்பா பேரன் பேத்தி இருக்கிறதுனால என்னால் வர முடியாமல் நான் அந்த மாத்திரைங்களை எடுத்துகிட்டு இருந்தேன்ப்பா. கால்லையும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பண்ணாங்க. ஆனால் அது எதுவும் எனக்கு சக்ஸஸ் ஆகலை. வலி வலி இது வரைக்கும் வலியாக தான் இருந்தேன். இப்போ ஐயா கிட்ட வந்து என்னமோ என் வலி நல்லாவே எனக்கு உணர தெரியுது, கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு. எல்லாம் நல்லா ஆகணும், வந்து வரவங்க எல்லாருமே நல்லா ஆயிடணும். இன்னும் இன்னும் நான் அந்த ஐயா கோயிலுக்கு வரணும். என்னால் முடிஞ்சது இந்த வலி போயிடுச்சுன்னா நான் சொல்ல வேண்டாம்ப்பா, நான் கண்டிப்பாக அந்த சாமிக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன் ஐயா.
ஐயா வந்து பார்த்தேன், இடுப்பு வலி எனக்கு இருபது வருஷமாக இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு வந்த உடனே எனக்கு பரிபூர்ணமாக இதுவாகி போச்சு. கழுத்து வலியும் இருந்தது, அதுவும் இப்போ சுமாராக இருக்குது. இரு முப்பத்தஞ்சு வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், டூ வீலரு. அதனால எனக்கு பெயின் வந்தது. இப்போ ஐயா கிட்ட வந்தேன், க இடுப்பு வலி ஃபுல்லாக போயிடுச்சு. கழுத்து வலி ஸ்லைட்டாக இருக்குது, கொஞ்சம் போக போக அது குணமாயிடும்னு சொல்லியிருக்காரு ஐயா. அது மருந்து கொடுத்துருக்காரு, அதையும் தேய்ச்சிக்கிறேங்க ஐயா.
என் பேர் வந்து கஜலட்சுமி. எங்கள் வீட்டுக்கார பேர் வந்து வேதமணி. நாங்கள் புதுக்கும்மிடிப்பூண்டியில் சென்னை கேசவ பெரு சென்னை கேசவ பெருமாள் கோவிலில் கும்மிடிப்பூண்டியில் இருக்கோம். பெருமாளுக்கு பத்து வருஷமாக வந்து அபிஷேகமும் ஆராதனையும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஐயா கோவிலில் வந்து முன்னர் ஒரு முறை வர சமயத்தில் ரொம்ப பெரிய பயங்கரமான க கட்டி வந்தது. ஐயா அப்போ சர்ஜரிங் ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க டாக்டர்லாம். ஜிஹெச்சி தான் போய் பார்த்தோம். அப்போ பார்த்த உடனே ஐயா வந்து பார்த்த உடனே மறு நிமிடமே அந்த கட்டி தானாக உடஞ்சிச்சு. அதில் மேலே எனக்கு வைகுண்ட ஐயார் மேலே பரிபூரணமாக நம்பிக்கை. அவர் வந்து நேர்லேயே வந்து எல்லா இடத்துலையும் காட்சி தராரு எனக்கு வைகுண்டர் ஐயா. அவருடைய அற்புதங்கள் வந்து சொல்லவே முடியாது. உலகத்தில் அனைவரும் மக்களும் வந்து இந்த ஐயாவுடைய தரிசனம் பெற்று அவங்களுடைய நோயெல்லாம் கர்ம வினையெல்லாம் தீர்க்க வல்லக்கூடியது தான் ஐயா. இப்போ மறுபடியும் எனக்கு கால் வினையினால கால் வந்து அந்த நரம்பு கட்டு, நாங்கள் இங்கேருந்து கும்மிடிப்பூண்டிக்கு வந்து மந்தவெளியிலேருந்து சென்னைக்கு போ கும்மிடிப்பூண்டிக்கு போவோம். த்ரீ ஹவர்ஸில் இருக்கிறதுனால அந்த நரம்பு வந்து கட்டாகி இருபது நாளாக பெட்லேயே இருந்து உயிருக்கே ஆபத்து நிலைமை, ஹார்ட் வேறு வீக் ஆயிடுச்சு. சுகரு, பிபி எல்லாமே அனைத்து நோய்களும் இருந்தது. ஐயா பார்க்கணும் சொல்லி தீர்மானம் தான் உடனடியாக வந்து இப்போ எல்லாமே ஒரு நொடியில வந்து ஐயா தீக்க வச்சிட்டாரு. அவர் வந்து வைகுண்ட ஐயாருன்னா எல்லா மக்களுடைய குறைகளும் நோய்களும் தீர்க்கக்கூடிய வல்லர். அவரும் ஆரோக்கியமா இருக்கணும். ஐயா வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. அவர் நல்லா இருந்தாலும் மக்களும் நல்லா இருந்து எல்லாரும் அன்னதானாவும் வந்து செய்ய முடியும். ஓகே, நன்றி ஐயப்பா.
ஃபீஸ் ஏதாவது கேட்டாங்களாம்மா?
ஆ பீஸ் எல்லாம் எதுவும் இல்லை, ஐயாவோட கருணை தான், அவருடைய கருணை தான் இருக்கு.
ஃபீஸ் ஏதாவது கேட்டாங்களா?
பீஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் தொட்டாவே நோய் போக்கும். வைகுண்டர் ஐயா ராஜா முன்னோர்களத்துல அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்ல சொல்லுங்க,
அது வந்து சொன்னா பலன் கிடைக்காது பெருமாளுக்கு. நான் ப பெருமாள் கோவில்ல இருக்கிற உம் ஆனா மக்கள் வந்து அனைவரும் வந்து ஐயா வைகுண்ட ஐயாவுக்கு வந்து எல்லாரும் பசியை தீர்க்கத்துக்கு வந்திருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், இருந்தாலும் சொல்லுங்க.
அதனால எல்லாருக்கும் அந்த அவங்களுங்க முடிஞ்சதை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். ஆனா நல்லா கொடுக்கலாம், நல்லா பெருசா பெரிய லெவலுக்கு வரணும். நானே ஐயாவுக்கு வந்து மனசுல இருக்கு, அது ஐயா நிறைவேற்றனா ஐயாவுக்கு வந்து செய்யறதுக்கு தயாரா இருக்கிற நான்.
ரொம்ப நாளாக கால் வலி இருந்தது. அந்த கால் வலி நாங்கள் எல்லாருமா நாங்கள் குரூப்பாக ஒரு ஆறு பேர் வந்தோம். வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வர முடியல, அதனால் வரல. இப்போ நாங்கள் அவங்க மூலியமாக அவங்கள கூட்டிகிட்டு நாங்கள் எல்லாருமா வந்திருக்கிறோம். எங்களால் முடிஞ்சது நாங்கள் வந்தோடனே அன்னதானம் சாப்பிடுவோம். ஐயா போடுவார், நாங்கள் சாப்பிடுவோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்வோம். எங்களால் இன்னும் யார் நிறைய பேருக்கு நாங்கள் சொல்லி கூட்டிகிட்டு வருவோம்.
என் பேர் மஞ்சுளா. நான் ஆவடி வீராபுரத்துலேருந்து வரேங்க. நான் வந்து ஒரு அஞ்சு முறை வந்துட்டு, இது அஞ்சாவது முறை. முதல் முறை நான் வந்தேன், எனக்கு முட்டி வலி இருந்தது. அப்போ ஐயா மண் போட்டு அதுக்கப்புறம் எண்ணெய்லாம் உருவி விட்டார். அதே மாதிரி வீட்டுக்கு போனோடனே இது மாதிரி செய்யணுன்னாரு. இன்ன வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். சுத்தமாக எனக்கு முட்டி வலியே இல்லை. இப்போ கை கீழே வந்து ஏதோ எலும்பு திரும்பினா மாதிரி இருந்துச்சு, வெயிட்டு தூக்க முடியலன்னு இன்றைக்கி அவங்க என் க கோயிலுக்கு வந்தவங்கள நான் வாமா கூப்பிட்டு போகிறேன், உங்களுக்கு நல்லாக்கி அனுப்புகிறேன்னு சொன்னால் அதனால அவங்க கூட நான் வந்தேன். அவங்களுக்கு நீங்கள் செஞ்சீங்க, அவங்களுக்கு கால் வலி முட்டி வலி சுத்தமாக நடக்க முடியாமல் நாங்கள் ஸ்டிக்கு வச்சு இப்போ வந்து நல்லா நடக்கிறாங்க. அதனால் என்னால் நாலு பேர் சாமி வந்து எல்லாருக்கும் சேரணும், என்னால் நாலு பேர் பலன் அடையணும்னு நான் கூப்பிட்டு வரேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் அன்னதானம் பண்ணுறேன், கோயிலில் பூஜை பண்ணுறேன். கோயிலுக்கு அமாவாசை அன்னைக்கு வந்தவங்கள நான் கூப்பிட்டு போய் உங்களை நல்லா ஆக்கிறமான்னு வாக்கு கொடுத்ததுனால கூப்பிட்டு வந்தேன். இன்றைக்கி அவர் உருவி விட்டோன்னே நல்லா நடக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க.
எஸ், என் பேர் ஜெயராணி.
பேசுங்கம்மா. ம்
நான் வந்து ட்ரிப்ளிகேணி லாய்ஸ் ரோட்லேருந்து வரேன். வந்து கா இது நல்லாயிடுச்சு. கா இது பண்ணது
எவ்வளவு வலி இருந்து எத்தனை வருஷம் வந்து வலி சொல்லு.
எத்தனை வருஷமா இருந்துச்சு வலி? அந்த பார்த்து சொல்லுங்க.
அது ரொம்ப நாளாக இருந்துன்னே இருந்துச்சு.
ரொம்ப நாள் எத்தனை வருஷம் சொல்லுங்க.
ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இருந்தது. இப்போ சரியாயிடுச்சு எனக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் தூங்குறாங்க. ரெண்டு பேரும் தூங்குறாங்க.
எனக்கு ஐயா வந்து சாப்பாடெல்லாம் போடுறாரு, எல்லாம் செய்கிறாரு.
எழுந்திரிங்க போதும், எந்திரிங்க போங்க, உங்க ரூம் போங்க, தூங்குங்க
நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உதவி இது சா அன்னதானத்துக்கெல்லாம் காசு கொடுக்குறேன்.
போங்க, எந்திரி.
ஐயா, என் பேர் ரமணி. நான் கீழே வந்து நடக்க முடியாமல் ஒன்றரை வருஷமாக ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சின்னு இருக்கேன். ப்ரைவேட்டில் போனால் ரெண்டு லட்சம் கேட்டாங்க. ஸ்டான்லி போனால் ஃப்ரீயாக பண்ணேன்னாங்க. எனக்கு ரெண்டுமே பார்க்க முடியல, ஆள் இல்லை, பார்க்க முடியல. ப்ரைவேட்டாக பார்த்து மருந்து மாத்திரை சாப்பிட்டேன். கொஞ்ச நாள் இங்கே ஒரு அம்மா எனக்கு சொன்னாங்க, இங்கே சொல்கிறாங்க ஐயா போரூர்லன்னு. அதனால ஐயா அவங்க கூப்பிட்டு வந்தாங்க ஐயா கையில். இங்கே வந்து எனக்கு இதெல்லாம் பண்ணார். இப்போ அந்த கொம்பு இல்லாமல் நடக்கிறேன் நான். இங்கேயே நாலு சுற்று சுற்றி வந்தேன். அதனால் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
டாக்டர் தான் சொன்னாங்க.
டாக்டர் வந்து தான் முட்டி வைக்கணும், ப்ரைவேட்டில் போனாலும் முட்டி வைக்கணும், கவர்மெண்ட்டில் போனாலும் முட்டி வைக்கணுன்றாங்க. ப்ரைவேட்டில் காசு கேட்குறாங்க, கவர்மெண்ட்டில் ஃப்ரீ. என்னால் ரெண்டுத்துக்குமே போக முடியல, பார்த்துக்க ஆள் இல்லை. அப்புறம் ஐயா கிட்டே வந்தேன். இப்போ வந்து அவர் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. எனக்கு முட்டியெல்லாம் போட்டு இது பண்ணி பூஜை பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு இங்கேயே இப்போ வந்து இந்த கொம்பு இல்லாமல் நல்லா நடக்க வந்தது. அப்படின்னு நாலு சுற்று சுற்றினேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்ததில்ல வந்தோடனே அன்னதானம் போடுறாங்க. சாப்பிட்ட உடனே இந்த ஐயா எனக்கு இது பண்ணார். நம் நம்மளால் முடிஞ்சது ஐயாவோட உண்டியிலேருந்து போட்டுட்டு வந்து காணிக்க நம்மள மாதிரி அடுத்த இதில் வரவங்களுக்கு அன்னதானத்துக்கு அது பயன்படுது.
சொல்லுங்க, என்னால முடிஞ்சு.
இங்கே வரவங்களாம் வெற்றியோடு போகிறாங்கன்னு எனக்கு சொன்னாங்க. நானும் வந்திருக்கேன். நானும் ஆரோக்கியமாக வெற்றி ஆகணும். இந்த மாதிரி ஐயாவை தேடி வரவங்க எல்லாருமே நல்லா நடக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்.